Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக தெரியும்பா சப்ஸ்கிரைப் தானே? இல்ல சப்ஸ்கிரைப் ஞாபகப்படுத்த போறதில்ல, இருந்தாலும் நீங்களே ஞாபகப்படுத்திட்டீங்க. சப்ஸ்கிரைப் யார் யார் நண்பர்கள் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நோட்டிஃபிகேஷன் வாயிலாக நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. நாங்கள் சொல்ல வந்தது திருவள்ளுவரை குறித்து. நீங்க கூட திருவள்ளுவருக்கு காவி கலர் தாங்க அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் வாயிலாக தெரியப்படுத்தினாங்க. கண்டிப்பா அது காவி கலர் கிடையாதுங்க, கோல்டு கலர். ஒரு விழாவிற்கு கலந்து கொள்ள போன சமயத்துல நண்பர்கள் கொடுத்த கிஃப்ட் அது. அது கோல்டு கலர் தான் கொடுத்தாங்க. ஸ்டுடியோவோட லைட்டு வெளிச்சத்துல பார்க்கும்போது கேமரா விஷுவல்ல அது காவி கலர் மாதிரி தெரியுது, அது கோல்டு கலர். இருந்தாலும் பாருங்க, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. கூடிய விரைவில் இந்த கோல்டு கலரை சீக்கிரமா ஒயிட்டா மாத்திடுறோம், தப்பு கிடையாது. அதுவும் தேசிய கல்விக் கொள்கை, new education policy, national education policy, மும்மொழி கல்விக் கொள்கை, N E P two zero two zero, எப்படி வேணா நீங்க சொல்லுங்க. எப்படி சொன்னாலும் இது பேன் இந்தியா எஜுகேஷன் அளவுக்கு நம்ம நாட்டில் இருக்கிற கல்வித்தரத்தை உயர்த்த போகும் புதிய கல்விக் கொள்கை. இந்த பேன் இந்தியா எஜுகேஷன் சிஸ்டத்தை நாடு முழுக்க பல மாநிலங்கள்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய தடைக்கல், ஸ்பீட் பிரேக்கரா யார் இருக்காங்கன்னு சொன்னா அது தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் மட்டும் கொஞ்சம் வழி விட்டுட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் கல்வித்தரத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்திடுவோம். எதன் மூலமாகங்க? தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக, மூன்று மொழி வழியாக. மத்திய அரசு புதிதாக கொண்டு வந்திருக்கும் இந்த தேசிய கல்விக் கொள்கை, அதன் மூலமாக கொண்டு போய் திணிக்கிற மும்மொழி கல்விக் கொள்கையை அந்தந்த மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த பாலிஷான வார்த்தை பூசி மழுப்பதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பித்தளைக்கு கோல்டு முலாம் பூசி இது கோல்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க இந்த புதிய கல்விக் கொள்கை. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறீங்க? இது பேன் இண்டியா எஜுகேஷன் சிஸ்டம் பிரம்மாண்டமா தயாரிக்கிறாங்க இல்லையா திரைப்படம், அதையும் தாண்டி இது பிரம்மாண்டமான எஜுகேஷன் சிஸ்டம்னு சொல்லி ஒவ்வொரு மாநில அரசு கிட்ட வருது வருது பேன் இண்டியா எஜுகேஷன் சிஸ்டம் வருது, உயருது உயருது, உங்க மாநிலத்தோட கல்வி தரமே பேன் இண்டியா அளவுக்கு உயருதுன்ட்டு ஏமாத்தி ஏமாத்தி அந்தந்த மாநில அரசுகள் கிட்ட கையெழுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு அரசுக்கும் அந்த தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு காப்பி அனுப்பி வைக்கிறாங்க. நாங்க அதற்கென்று இருக்கிற ஒரு குழு கிட்ட இந்த காப்பியை கொடுத்து என்னன்னு படிச்சு பார்த்துட்டு சொல்றோம்னு சொல்றாங்க. படித்து பார்த்த பிறகுதான் உண்மை தெரிகிறது. இந்த பேன் இண்டியா பேன் இண்டியா சொல்றாங்க இல்லைங்களா, எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற இந்த பேன் இண்டியா மூவி மாதிரி அனைத்து மாநிலங்களுக்கும் கொண்டு போய் இவங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக எதை சேர்க்கிறாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாகவே ஹிந்தியை. அடுத்து பாருங்க, சமஸ்கிருதத்தை தான் முக்கியமா முன்னுரிமை கொடுக்குறாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையில. ஆனா பாருங்க, சொல்றது மட்டும் இந்தி திணிப்புன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுவும் முக்கியமா தமிழ்நாடு அரசு சொல்லுவாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க, அவங்க சொல்லுவாங்க, பொய் பேசுறாங்க அவங்க, நாங்க இந்தி திணிப்பு நாங்க பண்ணவே இல்லைங்க. இல்லைங்க, சமஸ்கிருதத்தை நீங்க அதிகப்படியாக வளர்க்குறீங்கன்ட்டு நீங்களே அதிகாரப்பூர்வமா அந்த தேசிய கல்விக் கொள்கையில போட்டிருக்கீங்களே. ஆமா, அது மட்டும் நாங்க பாருங்க, தேசிய கல்விக் கொள்கை பிஎட் பிஎட் வரைக்கும் பாருங்க சமஸ்கிருத பேராசிரியர்களை உருவாக்குறோம். ஃபர்ஸ்ட் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் என்ன சொன்னாருங்க, மராத்தி தாங்க முக்கியம், மராத்தி தாங்க உயிர் மூச்சு, மராத்தி கண்டிப்பாக படிக்கணும், மராத்தியில் தான் பேசணும். மராத்தி யார் யாரெல்லாம் பாருங்க கத்துக்கலையோ அவங்கெல்லாம் உண்மையான மராத்தியர்களே இல்லை அப்படின்ற ஒரு வகையில மராத்தி மொழிக்காக அவ்வளவு குரல் எழுப்பினார். ஆனா பாருங்க, தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக டப்புன்னு ஆஃப் ஆயிட்டாரு. தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக நாங்க இந்திய திணிக்கலங்க, தமிழ்நாடு அரசு தான் பொய் பொய்யா பேசினுக்கிறாங்க, பொருளை கலப்பினுக்கிறாங்க, தூண்டி விட்டுனுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதாக அந்த மாநில அரசு சைன் பண்ணிடுறாங்க. கையெழுத்து போட்ட பிறகுதான் தெரியுது பாருங்க, ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஹிந்தி மொழியே கட்டாயமாக்கப்படும். என்னப்பா இது, இந்தியெல்லாம் திணிக்கல, தமிழ்நாடு தான் போய் பேசுன்னு சொன்னீங்களே, அது போன வாரம். தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துனீங்க இல்லைங்களா மகாராஷ்டிரா மாநிலத்துல? தேசிய கல்விக் கொள்கையோட பிரதானம் என்பது ஹிந்தி மொழியை கட்டாயமாக்குவது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவரும் பாருங்க ஹிந்தியை கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் பட்னாவிஸ் அவர்களுக்கு கோவம் வந்திருக்கும்னு நினைப்போம். அதுதான் கிடையாது, அங்கதான் இருக்கு பாருங்க ட்விஸ்ட். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வரை மராத்தி மொழிக்காக உரிமை குரல் கொடுத்த அதே தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் பாருங்க தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்ட பிறகு தப்பு கிடையாதுங்க அதெல்லாம். அந்தந்த மாநிலத்தை பாருங்க, அந்தந்த தாய்மொழியை படிங்க, ஆங்கிலம் படிங்க, ஆனால் இணைப்பு மொழி ஒன்று ஒன்று வேண்டும். அந்த இணைப்பு மொழி என்பது வேற ஏதோ எந்தெந்த மொழியோன்னு சொல்லி நமக்கு நம்மளே ஏமாத்திக்கிறதை விட ஹிந்தி தான் அந்த இணைப்பு மொழி. நமது நாட்டில் உள்ள அனைவரையும் இணைப்பதற்குண்டான இணைப்பு மொழி ஹிந்தி தான் என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்வோம். தாராளமா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இந்தியை கட்டாயமாக படிங்கோன்ட்டு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. இதை போன்ற ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு அறிவிப்பு வந்ததை அடுத்து அந்த மாநிலத்துல பாருங்க முதல்வருக்கு எதிராக அதிகப்படியான எதிர்ப்புகள் கிளம்புது. என்ன சார், என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? நீங்களே கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக மராத்தி முக்கியம்னு சொல்லுவீங்க, மராத்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லுவீங்க, அதுக்கு நாங்க கை தட்டினோம். அதே நீங்களே மத்திய அரசோடு இணைந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு, ஆம் மராத்தி மொழி முக்கியம் தாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லலைங்க, ஆனா பாருங்க நம்ம நாட்டோட இணைப்பு மொழி ஹிந்தி அதை விட அவசியமானது, அதையும் நீங்க கட்டாயமா படிங்கோன்னு சொல்லுவீங்க, அது நாங்க கை தட்டணுமா? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எங்க இங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்திய நாங்க கட்டாயமா கொண்டு வருவோம்னு மத்திய அரசு சொல்வதை போலவோ, இந்த மகாராஷ்டிரா மாநில அரசு சொல்வதை போலவோ, எங்க தமிழ்நாட்டில் போயிட்டு மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க சொல்லுங்க, ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கட்டாயமாக இந்தியை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் பாருங்களேன் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட, தமிழ்நாடு அரசு கிட்ட போயிட்டு. இது தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற குரல் கிடையாதுங்க, மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வருகின்ற குரல். முடிஞ்சா தமிழ்நாட்டில் போயிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட சொல்லி பாருங்க, ஹிந்தியை கட்டாயம் படிக்கணும்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தை சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம ஜி அண்ட் கோ மத்தியில் உள்ள அனைவரும் பாருங்க தமிழ்நாடு அரசு மீது செம்ம வெறியில இருக்கிறாங்க. இந்த ஆளுநர் சம்பந்தப்பட்ட வழக்குல உச்ச நீதிமன்றத்தில் இருந்து இதை போல தீர்ப்பு வந்ததை அடுத்து ஏகப்பட்ட வெறியில இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு தான் பாருங்க அனைத்து மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய முன்னோடியாகவும் முன்னுதாரணமாகவும் இருக்கிறாங்கன்ட்டு. இது போதாதுன்ட்டு மகாராஷ்டிரா மாநிலத்துல சொல்றாங்க, முடிஞ்சா தமிழ்நாட்டு பக்கம் போயிட்டு இந்திய திணிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. இன்னும் நம்ம ஜிக்கு இருக்க இருக்க மகாராஷ்டிரா மாநிலத்துல இதை போல சொன்னதை அடுத்து இன்னும் இருக்க இருக்க வெறி அதிகப்படியாக மாறி எந்த அளவுல கொண்டு போய் விட்டுருக்குமோ தெரியலீங்களே. இதற்கு பிறகுதான் மகாராஷ்டிரா மாநிலத்துல ஓஹோ தமிழ்நாடு அரசு கிட்ட போயிட்டு உங்களால முடியாத, அப்ப இங்க மட்டும் நாங்கெல்லாம் யாரு
இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்கல உனக்கு அறிவு இல்ல.
அந்த மாதிரி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு இந்த இந்தி திணிப்புக்கு, கட்டாய இந்தி திணிப்புக்கு அதிகப்படியாக எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து டக்குன்னு பாருங்க பட்னாவிஸ் அவர்கள் பல்ட்டி அடிச்சிட்டாரு.
மூன்றாவது மொழியாக ஹிந்தியை திணித்ததற்கு பெரும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி மட்டுமே கட்டாயம் என கூறியதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மேலும் ஹிந்தி பேசாத மாநிலங்களின் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பொதுமக்கள் பரவலாக கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் இது அவரது பதட்டத்தின் தெளிவான வெளிப்பாடாகும் என முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் மூன்றாவது மொழியாக மகாராஷ்டிராவில் மராத்தி தவிர வேறு எந்த மொழியும் கட்டாயமில்லை என்ற அவரது நிலைப்பாட்டை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதா என்பன உள்ளிட்ட கேள்விகளையும் முதல்வர் ஸ்டாலின் எழுப்பியுள்ளார்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்கனவே ஹிந்தியை கற்பிக்கப்பட்ட போதிலும் வட மாநிலங்களில் உள்ளவர்கள் மராத்தியை ஏற்றுக்கொள்கிறார்களா, மராத்தியை கற்கிறார்களா? இல்லைங்களே. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் இந்திய இணைப்பு மொழியாக கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாருங்க. தமிழ்நாடு போலவே மகாராஷ்டிரா மாநிலத்திலும் ஹிந்திக்கு அதிகப்படியாக எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. இந்த இடத்துல அப்பயே சொன்னோம் கேட்டீங்களா, அப்பயே சொன்னோம் கேட்டீங்களா, இந்த தேசிய கல்விக் கொள்கை குறித்து நம்ம தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர்கள் பாருங்க எக்கச்சக்கமான விஷயங்களையும் வாதங்களையும் முன் வச்சுட்டாங்க, பதிவு பண்ணிட்டாங்க. இவங்க இந்த மும்மொழி கல்விக் கொள்கையின் மூலமாக இருபத்தி இரண்டு அலுவல் மொழிகளில் எதை வேண்டுமானாலும் நீங்க தாராளமா கத்துக்கலான்ட்டு போய் பேசுறாங்க. ஹோட்டல்ல மெனுவை எடுத்து போடுற மாதிரி இதை போல மொழிகளோட பட்டியல் எடுத்து போடுறாங்க, எந்த மொழியை வேணா கத்துக்கலான்ட்டு. ஆனால் உண்மையில் அதுவல்ல. இவ்வளவு மொழிகளை கற்றுத் தருவதற்கு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் நம்ம கேட்டிருந்தோம் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பதிவு செய்த காணொலியில். மோடி அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள இந்த அரசு உருவாக்கிய National Education Policy N E P two zero two zero அந்த டாக்குமெண்டோட ஐம்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் சமஸ்கிருத மொழியில் பாருங்க, பிஎட்டுக்கெல்லாம் பாருங்க சமஸ்கிருத மொழி எடுத்துட்டு இருக்காங்க. சமஸ்கிருத மொழி பேராசிரியர்களை உருவாக்குறாங்களாம் இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக. இவங்க திணிக்கிற ஹிந்தியே தேவையில்லாத ஆணிங்க, எங்களுக்கு தேவைன்னா நாங்களே அடிச்சு புடிங்கிறோம், நீங்க வாண்டடா பர்பஸா ஹிந்தியை எங்க யாரோட நெத்தியில வந்து அடிக்க வேண்டாம்னு சொல்லி ஹிந்தியே தேவையில்லாத ஆணி சொல்லுங்கிறாங்க. ஆனா பாருங்க, இவங்க கொண்டு வந்திருக்கும் தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருதத்தை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் பிஎட்டுக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து பேராசிரியர்களை, சமஸ்கிருத ஆசிரியர்களை உருவாக்குறாங்களாம். இப்போ தமிழ்நாட்டுல வந்து மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கள், இல்லை ஹிந்தி நாங்க சொல்லலைங்க, இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளில் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம்னு சொல்ற இவங்க மோடி அவர்கள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இதுவரைக்கும் எத்தனை மொழியை மூன்றாவது மொழியாக கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க? அந்த பட்டியலை எடுத்து போடுங்க நாடாளுமன்றத்துல. எங்க யூபியில முதல் மொழியாக ஹிந்தி எடுத்துக்கிறாங்க, அடுத்து ஆங்கிலத்தை எடுத்துக்கிறாங்க. மும்மொழி கல்விக் கொள்கை மோடி அவர்கள் கொண்டு வந்த அந்த மும்மொழி கல்விக் கொள்கையின் மூலமாக ஊபி உத்தரப்பிரதேச மாநிலத்துல மாணவர்கள் மூன்றாவது மொழியாக தமிழை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, ஒரு சில மாணவர்கள் மலையாளத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஒரு சில மாணவர்கள் தெலுங்கை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஒரு சில மாணவர்கள் கன்னடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஸ்பானிஷ் தேர்ந்தெடுத்திருக்காங்க, பிரெஞ்சை தேர்ந்தெடுத்திருக்காங்க, உருது மொழியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி இப்படின்ட்டு எந்தெந்த மொழியை பாருங்க மூன்றாவது மொழியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் படிக்கின்ற மாணவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படின்னு பாருங்க, தேர்ந்தெடுத்து எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்ற ஒரு பட்டியலை எடுத்து போட்டிருங்க நாடாளுமன்றத்துல. ஏன் எடுத்து போடாம சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம புடவை காட்டு மிராண்டி பெரியார்னு இழுத்துனுக்குறீங்க? ஏன் இழுத்து நிற்கீங்கன்னா ஃபெயிலியர் மாடல்.
யூபிலேயோ பீகார்லேயோ இல்லை ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேஷ்லேயோ அமல்படுத்தியிருந்தார்கள் என்றால் நம்மளுக்கு மூணாவது மொழி தேவையே இல்லை. ஏன்னா அவங்க அவங்க மொழி அவங்க கற்றுப்பாங்க, அவங்களாம் ஆங்கிலம் கற்றுப்பாங்க. எல்லா மும்மொழி கொள்கையிலையும் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக தான் கூறுகிறார்கள், அறுபத்தெட்டுலேருந்து கூறுகிறார்கள். எனவே இரண்டாவது மொழியை ஒழுங்காக கற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்றால் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையே வராது. அடிப்படை தவறுக்கு மூணே மூணு சான்று. ஒன்று, எந்த சட்டமைப்புப்படியோ இல்லை சட்டப்படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி திணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது. இரண்டாவது, எங்கேயுமே அவங்க இரண்டு மொழி கொள்கை கூட அமல்படுத்த முடியாதவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் தெளிவாக சொன்னார், எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்கவங்க முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்க எப்படி படிக்கணும்னு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்க மாறணும்னு சொன்னா இது என்ன? இது இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா? இது இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா? நிறைய மாநிலங்களில் அவங்களுக்கு ஒரு மொழி கொள்கை கூட ஒழுங்காக நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் நம்மள்கிட்ட வந்து நீ ரெண்டு மொழியில சிறப்பாக செஞ்சுட்டு இருக்க, ஆனால் நீ மூணு மொழி பண்ணியே ஆகணும் கட்டாயப்படுத்தினா பாக்கி இருக்கிற இடங்களை நம்ம அளவுக்கு உயர்த்த முடியாதது என்றா என்றதனால் நம்மளை அவங்க அளவுக்கு குறைக்கணும் என்று முயற்சி செய்கிறார்களா என்ற அச்சம் உருவாகுது.
இதை தான் சொன்னோம். கனவாக இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? ஏங்க கல்வியில பாருங்க, தமிழ்நாடு இந்த அளவு ஸ்டாண்டர்டா இருக்கு. இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற பட்சத்துல இதை விட ஸ்டாண்டர்ட் ஆயிடும், அதிகப்படியாக ஆயிடும், அதை நாங்க வந்து சக்சஸ் பண்ணி காட்டியிருக்கோம்ட்டு ஏதாவது ஒரு மாடல் மாநிலத்தை மாடலா காட்டிட்டு இதை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஒட்டு மொத்தமாகவே பாருங்க, வட மாநிலங்கள்ல இவங்க கொண்டு வந்த கல்வியின் மூலமாக படிச்சு கிழிச்ச லட்சணமே எனக்கு ஹிந்தியை தவிர ஒண்ணுமே தெரியாதுன்னு நீதிமன்றத்தில் ஐஏஎஸ் ஆபீசர் உட்பட சொல்றாருங்க. அடுத்து மறுபடியும் மறுபடியும் நாடு முழுக்க முன்வைக்கும் கேள்வி இந்த என்இபி குறித்து என்னவென்றால், சரிங்க நீங்க ஹோட்டல்ல மெனு லிஸ்ட் கொடுக்குற மாதிரி இவ்வளவு லிஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, இவ்வளவு மொழிகளை நீங்க படிக்கலாம்னு சொல்லி இத்தனை மொழிகளை கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு டீச்சர்ஸுங்க இருக்காங்களா? சொல்லியிருந்தோமா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் பொய்யா பேசினுக்காங்க. தமிழ்நாடு அரசு தான் பாருங்க அரசியல் செய்வதற்காக திமுக தான் இதை போல பொய் பேசுறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு. நாங்க இந்தியெல்லாம் திணிக்கலைங்க, இந்த மொழிகளில் எதை வேண்டுமானால் மாணவர்கள் படிக்கலாம். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கூட பாருங்க கல்வி விவகாரத்துல விளையாடுறாங்க திமுக அரசியல் செய்வதற்காக. அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனால் பாருங்க கடைசியில இந்த மொழியெல்லாம் கத்துக்கலாங்க, தப்பு இல்லை. இப்போதைக்கு டீச்சர்ஸ்லாம் யாரும் கிடையாது. அப்போ எந்த மொழியை கற்றுக்கொள்வதற்கு டீச்சர்ஸ் இருக்காங்க? மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் பாருங்க இப்போதைக்கு அதிகப்படியாக இருக்காங்க ஹிந்தி டீச்சர்ஸ். இப்போதைக்கு அதை கத்துக்கங்க, பின்னாடி நாங்கள் ரெக்ரூட் பண்றோம், அந்தந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்றோம்னு சொல்லி ஹிந்தியை கட்டாயம் பண்ணுவாங்க. இங்க சொன்னோம், கடைசியில் பாருங்க உண்மையிலேயே தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக ஹிந்தி மொழி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாருங்க புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நம்ம ஜி பாருங்க அந்தந்த மாநிலத்தில் உள்ள மாநில மொழியை தாய்மொழியை வளர்க்கிறாரு. அதுவும் முக்கியமா பாருங்க தமிழ் மீது அயராத பற்று.
தமிழ், தமிழன், தமிழினத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்.
அப்படிங்களா? தமிழின் மீது பாருங்க அவ்வளவு அன்பு, மரியாதை, பற்று, பரிவு, பாசம் உயிரையே வைத்துக் கொண்டிருக்கும் அந்த தமிழுக்கென்று இதுவரைக்கும் ஏதாவது ஒரே ஒரு முகாம் ஒரே ஒரு முகாம் பாருங்க மத்திய அரசு ஏற்பாடு பண்ணிக்காங்களா? இல்லவே இல்லை, நடத்தந்தே கிடையாது. ஆனா பாருங்க ஆர்எஸ்எஸும் பிஸ்கெட் ஜேபியும் சேர்ந்து ஆயிரத்தி எட்டு சமஸ்கிருத முகாம்கள் நடத்த போறாங்களாம். தமிழின் மீது உயிரையே வைத்துக் கொண்டிருக்கிறோம், தமிழை வளர்க்க அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்ற அந்த தமிழுக்காக பாருங்க ஒரே ஒரு முகாம் கூட நடத்த முடியல, நடத்தல. ஆனா பாருங்க இல்லாத ஒரு மொழிக்காக யாருமே பாருங்க நமது நாட்டில் எழுத படிக்க பேச தெரியாத ஒரு சமஸ்கிருத மொழிக்காக ஆயிரத்தி எட்டு முகாம்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நடத்துறாங்களாம். அப்ப தெரியுது இல்லைங்களா? தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக அந்தந்த மாநில தாய்மொழியை நாங்க தண்ணி ஊத்தி குடிக்க தண்ணியை சொல்றாங்க, குடிக்கிற தண்ணியை ஊத்தி வளர்க்குறோங்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதை. முழுக்க முழுக்க அந்த தேசிய கல்விக் கொள்கையில் அதிகாரப்பூர்வமாக என்ன தெரிவிச்சிருக்காங்க? சமஸ்கிருத மொழியை தான் பாருங்க ப்ரமோட் பண்ணி வளர்ப்பதாக சொல்லியிருக்காங்க. அதற்கு அச்சாரமாகத்தான் பாருங்க டெல்லியில் ஆட்சியை பிடித்த கையோடு டெல்லியில் மட்டுமே டெல்லி அரசு பிஸ்கெட் ஜேபி கட்சியும் ஆர் எஸ் எஸ் இணைந்து ஆயிரத்தி எட்டு சமஸ்கிருத முகாம்கள் நடத்துறாங்களாம். எதுக்காக? கோவிலுக்கு தேங்காய் உடைக்கிற கணக்கு போல ஆயிரத்தி எட்டு இலவச சமஸ்கிருத முகாம்கள் நடத்துறாங்க டெல்லியில. புதிய கல்விக் கொள்கை நாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருதத்தை கற்றுக்கொள்வதற்கு யார் யாரெல்லாம் விருப்பமா இருக்கிறீங்கன்னு சொல்லி எங்ககிட்ட வந்து விருப்ப மனுவை கொடுங்க. அதற்கு பிறகு பாருங்க உங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுத்து உலக நாடுகளில் கொண்டு போயிட்டு மிக முக்கியமான இடத்துல கொண்டு போய் தள்ளிட மாட்டோம். சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுத்து அதிகாரப்பூர்வமாகவே பாருங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இலவச முகாம்களே நடத்துறாங்க சமஸ்கிருத மொழிக்காக. தேசிய கல்விக் கொள்கையை வளர்ப்பதற்காகவே இப்பவே நாங்க சமஸ்கிருதத்துக்கு ஏகப்பட்ட ஃபண்ட்ஸை கொடுத்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து படிக்க வச்சுன்னு வரோங்கோ. ஆனாலும் பாருங்க நாங்க சமஸ்கிருதத்தெல்லாம் எதுவும் திணிக்கலங்கோ. இணைப்பு மொழி இணைப்பு மொழியை ஹிந்தியை இணைப்பு மொழியாக ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களேங்க. இந்த ஹிந்தி மொழியை எதற்காக இணைப்பு மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? எவ்வளவோ மொழிகள் நமது நாட்டில் இருக்க, இருபத்தி இரண்டு அலுவல் மொழிகள் இருக்க, எதற்காக இந்தியை மட்டுமே இணைப்பு மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அதுக்கு காரணம் தெரியுங்களா? வட மாநிலங்கள்ல ஹிந்தியை கத்துக்கிறவங்க யாருமே பாருங்க இங்கிலீஷ் கூட ஒழுங்கா கத்துக்க மாட்டாங்க, பேச தெரியாது. ஹிந்தி மட்டும்தான் பேச தெரியும், ஹிந்தி மட்டும்தான் படிக்க தெரியும், எழுத தெரியும். அதனால தான் பாருங்க அவங்களுக்கு சௌகரியமா இருக்கணுன்றதுக்காக, அவங்க கிட்ட நம்ம வசதியா ஈஸியா பேசணுன்றதுக்காக இணைப்பு மொழியாக எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் ஹிந்தி கத்துக்கணும். உதாரணத்துக்கு கர்நாடகா மாநிலத்தில் ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நடந்தது.
ஹிந்தியில பேசு, ஹிந்தியில என்கிட்ட பேசு, நான் கன்னடம் பேச முடியாது, எனக்கு கன்னடம் தெரியாது. இங்கிலீஷ் ஹிந்தியில பேசியா நீ? ஏன் நீங்க வந்திருக்கியா இங்க கர்நாடக மாநிலத்துக்கு? ஒன்னும் உனக்கு கன்னடமா தெரியணும், இல்லை இங்கிலீஷாவது பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாதா? ஹே ஹிந்திமே பாத்கர்.
ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ. ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು.
रिकॉर्ड मत करो, समझे?
ಆಯ್ತಾ? ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು.
कन्नड़ा में रहो, बैंगलोर में रहो, तो तुम भी हिंदी बोलो, तुम भी हिंदी में बात करो,
ಆಯ್ತಾ? ಹಾ, ನೀನ್ ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋದು. ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋ ನೀನು, ಆಯ್ತಾ?
हिंदी में बात करो।
பார்த்தா கொஞ்சம் டீசெண்டா படிச்ச மாதிரி தான் இருக்கிறாரு. இங்கிலீஷ் அவருக்கு தெரியுன்ற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் பாருங்க இங்கிலீஷ்லாம் பேச மாட்டாராம். ஹிந்திமே பாத்கர், நான் ஹிந்தியில் தான் பேசுவேன், நீ உனக்கு ஹிந்தி தெரியுதோ இல்லையோ, ஆனா ஹிந்தியில் தான் என்கிட்ட கட்டாயமா பேசணும். இதுக்கு தான் பாருங்க இணைப்பு மொழி வேண்டும். ஏன்னா வட மாநிலங்களில் இருக்கிறவங்க அங்க வேலை வாய்ப்பு இல்லாம பாருங்க, பொருளாதார வசதி இல்லாம வேற வேற மாநிலத்துக்கு வேலை வாய்ப்புக்காக போவாங்க இல்லைங்களா? அப்படி போறவங்க கிட்ட கண்டிப்பா அவங்க கிட்ட பேசுறதுக்கு இணைப்பு மொழி ஹிந்தியை கட்டாயமாக படிக்க வேண்டும். இங்கிருந்து அந்த பக்கம் வட மாநிலங்கள் பக்கம் போனா அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஹிந்தி நம்ம தான் கத்துக்கணும். வட மாநிலங்கள்ல இருந்து இங்க பாருங்க அவங்க பிழைப்பதற்காக வருவாங்க வேலைக்காக, அவங்க கிட்டவும் பேசுறதுக்கு நம்ம தான் ஹிந்தி கத்துக்கணும். அவங்க அதை தாண்டி வேற எதையுமே கத்துக்க மாட்டாங்க. இந்த ஹிந்தி திமிர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த வார்த்தையை நம்ம அவ்வளவு ஈஸியா பயன்படுத்த மாட்டோம். இருந்தாலும் பாருங்க இந்த இடத்துல வேற வழியே இல்லாம கண்டிப்பா பயன்படுத்தி தான் ஆகணும். ஹிந்தி திமிர்னு சொல்லுவாங்க பாருங்க. ஹிந்தியை படிச்சவங்க ஹிந்தி பேசுறவங்க பாருங்க வேற எந்த மொழியில பேச மாட்டாங்க. இங்கிலீஷ் டிபேட் நடக்குதுங்க, அந்த இடத்துல ஹிந்தியில பேசுறாங்க ஒரு லேடி.
और उसके लिए पंद्रह साल, जेटली जी ने जैसा कहा, पंद्रह साल का वक्त दिया गया।
இப்ப இந்த நிகழ்ச்சியில அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாம நான் எப்படி அவங்க பேசிட்டு இருக்கிறது நான் பதில் சொல்ல முடியும்?
அப்படி பேசிட்டு இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க, ஏங்க இது இங்கிலீஷ் டிபேட்டுங்க, பேச முடியாது,
Let me sum it up for you in English. If she goes to speak on in a language which I don't understand, and if I can speak in a language which she can't understand, this program cannot go on.
मैं आपको बता I want to मैं आपको ये बताना चाहती हूँ कि मैं Tamil
And I demand,
Uh, maybe we can't keep it in English.
no no no
Just uh, maybe we can't keep it in English.
no no no
Just
இது இங்கிலீஷ் டிபேட்டுங்க, இது ஒன்று நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்க, அப்புறம் நீங்க பாருங்க உங்க மதர் டங்கு தாய்மொழி ஹிந்தியில் தான் பேசுவேன்னு சொன்னீங்கன்னா ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் பாருங்க நான் மலையாளத்துல பேசுறேன்றாங்க, கன்னடத்துல பேசுறேன்றாங்க, தெலுங்குல பேசுறேன்றாங்க. அப்புறம் எப்படிங்க உங்களால இங்கிலீஷ்ல பேச முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா வெளியே போங்கன்றாங்க, நான் போறேன்றாங்க அந்த அம்மா.
no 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 no
you will not speak English as a matter of policy.
then I'll speak only in Tamil.
मैं हिंदी के बारे में बात करने आई हूँ I'll, I'll, I'll speak only in Telugu.
Then I'll speak only in Tamil. Yeah, I'll speak only in Tamil.
Okay, I will leave. I will leave.
For the sake of this particular debate, I mean, I know you know how to speak Tamil, you can speak in Telugu, and you can speak in Hindi, ma'am. This is actually right now, it's not an, it's, it's not, a, it's not, it's not actually an insult because this channel is an English language channel and so is the show.
मैं अंग्रेजी की दास को क्यों स्वीकार करूं?
அப்பவும் பாருங்க நான் ஹிந்தியை தாண்டி வேற எந்த மொழியில பேச மாட்டேன்றாங்க.
So <clears throat> if you are speaking in English, it's not an insult to Hindi that we are speaking in English right now. If you, if you, if you did not understand English, ma'am, I would be happy if you could speak in Hindi and I'll translate it for you. And if you speak Tamil, I'll get someone to translate.
Yes, I can say it, I don't understand English and I can leave.
இவங்க ஹிந்தி மொழியை தாண்டி வேற எந்த மொழியில பாருங்க தெரிஞ்சா கூட இங்கிலீஷ்ல கூட பேச மாட்டாங்களாம், ஹிந்தி மொழியில தான் பேசுவாங்களாம். அவங்க பாருங்க அவங்க மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். ஆனா மற்ற மாநிலங்கள் இருக்கிறவங்க அந்தந்த மாநிலத்துக்கு சொந்தமான தாய்மொழியை விட்டு கொடுத்துட்டு இவர்களின் தேவைக்காக இவங்க கிட்ட பேசுறதுக்காக இந்த ஹிந்தியை இணைப்பு மொழியாக ஏற்றுக்கொண்டு கத்துக்க வேணுமா? அப்படி கத்துக்கொள்ளாத பட்சத்துல ஐயோ பேன் இண்டியா எஜுகேஷனை மிஸ் பண்றாங்களே.
தமிழ்நாட்டில் பாருங்க, தமிழ்நாடு அரசு திமுக அரசியல் செய்வதற்காக மாணவர்களின் கல்வி விஷயத்துல கூட விளையாடுறாங்களே. மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால் இந்நேரம் பாருங்க தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கோண்டு வேமா சூசோ இல்லாம தற்குறிமலை தற்குறிமலைன்னு ஒருத்தர் சுத்திந்தார் இல்லைங்களா? அவர் சொல்லுவாரு, மும்மொழி கல்விக் கொள்கையில எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலான்ட்டு. ஆனா கடைசியா எங்க வந்து நிப்பாரு?
அண்ணா, மேரக்கோ தோ கிளாஸ் டீ சாயே, தோடா சா கம் சுகர் சாயே மாடி எடி ஏல போடுங்க. சாப்பிடணும்னு பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
ஏன் பார்டர் தாண்டா சாப்பிடணுன்னே அப்படின்னு சொல்ற அந்த சாப்பாட்டை வேற எந்த மொழி வழியாக கேளுங்க. அனைத்து மொழியில கத்துக்கிறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? மலையாளத்தின் வழியாக கேளுங்க, கன்னடத்தின் வழியாக கேளுங்க, தெலுங்கு வழியாக கேளுங்க, குஜராத்தி வழியாக கேளுங்க, மராத்தி வழியாக கேளுங்க, வேற எந்த மொழியில வேண்டுமானாலும் கேளுங்க. ஏன் பிரெஞ்சு, சைனீஸு, ஜாப்பனீஸு, எந்த மொழியில வேண்டாம் சாப்பாடு கேளுங்களேன். அது என்ன ஹிந்தியின் வழியாக தான் கேட்கணுமா? பார்டர் தாண்டா சாப்பிடணுன்னே சாப்பிடணுன்னே எப்போ பார்த்தாலும் சோறு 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 சோறுன்ட்டு ஹிந்தியில கூட பாருங்க சோறு தான் ஞாபகத்துக்கு வருது போலுக்கு அவருக்கு. சர்க்கரைக்கு காப்பி பத்தலப்பா மாத்திட்டோமோ, காப்பிக்கு சக்கரை பத்தலப்பா ஒரு ஸ்பூன் சக்கரை எக்ஸ்ட்ரா போடுப்பா, இட்லிக்கு கொஞ்சம் சட்னியோ சாம்பாரோ எக்ஸ்ட்ரா ஊத்துப்பான்னு சொல்றதுக்காக வருஷ கணக்கில் உட்காந்தி சட்னி சாம்பார் கொஞ்சம் கேட்கறதுக்காக உட்காந்து ஹிந்தி படிக்கணுமா வேமா சூசோ இல்லாம தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக. இது எப்படி இருக்கு? படிக்காதீங்க, இந்தியை ஏத்துக்காதீங்க. நீ நான் இந்தியை ஏத்துக்கலன்னா நாங்க என்ன அப்படியே விட்டுருவோமா? விடமாட்டோம். ஆங்கிலத்தின் வழியாக உள்ள கொண்டு வருவோம் இந்திய. எப்படி தெரியுங்களா? சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி ஹிந்தியில படிக்கிறாங்க ஹிந்தியில படிக்கிறாங்கன்னா அந்த சிபிஎஸ்சியை முன்னுதாரணமா காட்டுவோம் இல்லைங்களா? அந்த சிபிஎஸ்சி எஜுகேஷனுக்குள்ளவே பாருங்க, ஆங்கிலத்தின் வழியாக படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹிந்தி மொழியை கொண்டு போய் சேர்ப்போம் ஆங்கிலத்தின் வழியாக. என்சிஇஆர்டி பாடத்திட்டம் இருக்கு இல்லைங்களா? அந்த என்சிஇஆர்டி பாடத்திட்டத்தின் வழியாக இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற மாணவர்களுக்கே பாருங்க ஹிந்தியை ஆங்கிலத்தின் வழியாக கொண்டு போய் சேர்ப்போம். சேர்த்திருக்காங்க. சிபிஎஸ்சி மற்றும் என்சிஆர்டி பாடத்திட்டத்தின் வழியாக இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கூட பாருங்க எவ்வளவு அழகா நேக்கா கொண்டு போயிட்டு ஆங்கிலத்தின் வழியாக இந்தியா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும். பன்சூரி அப்படின்னு நாங்க ஹிந்தியில சொன்னாதான் நீங்க சண்டைக்கு வருவீங்க. நாங்க இங்கிலீஷ் வழியாக கொண்டு போய் சேர்க்கணும் பன்சூரின்ட்டு. அதுக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோங்க, ஹிந்தி வார்த்தை அவங்க குடலுக்குள்ள சீ காதுக்குள்ள போய் சேர்ந்துருது இல்லைங்களா? ஸோ பன்சூரி அப்படின்ற ஹிந்தி வார்த்தையை ஆங்கிலத்தின் வழியாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க. கேல் யோகா ஹிந்தி, ஆனா இங்கிலீஷ்ல படிக்கணும். பூர்வி, கௌஷல் போத்து, இதெல்லாம் மத்திய அரசு சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் பாட புத்தகத்தோட தலைப்புங்க. இதெல்லாம் படிக்கிற மாணவர்கள் அர்த்தம் புரிஞ்சு படிச்சாதான் அந்த படிப்புக்கே ஒரு அர்த்தம் இருக்கும், நியாய தர்மம் இருக்கும். அர்த்தம் புரியலனா கூட பரவாயில்ல, நமது கொள்கை இந்திய கொண்டு போய் மாணவர்கள் கிட்ட சேர்க்கறது எப்படியாவது எதன் வழியாக சேர்த்துடலான்ட்டு ஆங்கிலத்தின் வழியாக இந்திய கொண்டு போயிட்டு மத்திய அரசு இதை போல பாருங்க எவ்வளவு விஷமத்தனத்தோட பாடத்திட்டத்தை உருவாக்கி இருக்காங்கன்ட்டு. பூர்வின்னு கத்துக் கொடுக்குறாங்க, பன்சூரி, கேல் யோகா, கௌஷல் போத்து, கணித பிரகாஷ், இப்படி ஏடா கூடமா இந்தி வார்த்தைகளை ஆங்கிலத்தின் வழியாக கொண்டு போயிட்டு மாணவர்கள்கிட்ட சேர்த்துட்டா ஹிந்தி திணிப்பு கணக்கு வந்துடும். ஆனால் அர்த்தம் புரியுமா உங்களுக்கு? இதற்கு பேர் தான் அர்த்தம் கூட புரியாம ஹிந்தியை ஆங்கிலத்தின் வழியாக படிக்கிற இந்த மாதிரி மாணவர்களோட எஜுகேஷன் ஸ்டாண்டர்டை உயர்த்த போகும் இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு பேர் தான் பேன் இந்தியா எஜுகேஷன் சிஸ்டமா.
மக்களுக்கும் நாட்டுக்கும் தேவைப்படுகின்ற ஏதாவது ஒரு பொருளாதார உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த மாதிரி ரூம் போட்டு யோசிச்சு கொண்டு வந்திருக்காங்களா? இல்லவே இல்லை. ஆனா பாருங்க, ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தை கம்பல் பண்ணி மக்கள் காதுல எப்படியாவது காய்ச்சி ஊத்துறதுக்காக செவன்டி எம்எம் சைஸ் ரூமையும் தாண்டி பெரிய பெரிய ரூமை போட்டு உட்கார்ந்து யோசிச்சு கொண்டு வராங்கன்னா பாத்துக்கோங்க, எப்பேற்பட்ட எஜுகேஷன் சிஸ்டத்தை நம்ம ஜி உருவாக்கின்னு இருக்காருன்ட்டு. அப்ப நம்ம ஜி தலைமையில உருவாகும் அடுத்த தலைமுறை இந்தியா என்பது இதுதானா? அர்த்தமே புரியாம, புரியலாம் கூட பரவாயில்ல, படிச்சு எப்படியாவது இந்திய கத்துன்னு வளர்ந்துருங்கன்னு சொல்லக்கூடிய இதுதான் நம்ம ஜி தலைமையில உருவாக போகும் அடுத்த தலைமுறை இந்தியாவா? அப்ப எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுங்க? தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி இவங்க நீட்ற அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அதற்கு பிறகு திரும்பெல்லாம் பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட நீட்டு தேர்வு மாதிரி ஆயிடும். தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த கல்வியோட எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, டஃப் ஆகி நீட்டு தேர்வு மாதிரி ஆயிடும். இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கைக்கும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கும் ஆதரவு தெரிவித்து ஆதரவு கூடிய உயர்த்தின்னு வரவங்க எல்லாருமே பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பின்வாங்கிடுவாங்க. ஏங்க, முழுக்க முழுக்க முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தாங்க காரணம். அவங்க பாருங்க, மத்திய அரசு கூட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அவங்க கொண்டு வந்த திட்டம் எல்லாத்தையுமே படிச்சு பார்க்காம ஓகே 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 ஓகேன்னு கையெழுத்து போட்டு பிரச்சனை பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப குத்துது குடையுதுன்னு சொன்னா எப்படிங்க? இது எல்லாத்தையும் மாநில அரசோட சுயாட்சியை ஒட்டுமொத்தமா விட்டு கொடுத்தது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த நீட்டு விவகாரத்தில் போய் பேசியிருக்காங்க இல்லைங்களா, கச்சத்தீவு விவகாரத்தில் போய் பேசியிருக்காங்க இல்லைங்களா, அதே வரிசையில பாருங்க எந்தெந்த வகையிலெல்லாம் எப்படி மாநில அரசை பிளேம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு யார் யாரெல்லாம் இப்ப ஆதரிச்சு பேசுறாங்களோ அவங்களே பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அந்த சமயத்துல பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா மாத்தி பேசுவாங்க. அதனால தான் பாருங்க, பிரச்சனை இதன் மூலமாக வரும் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டு தமிழ்நாடு அரசு உறுதியான நிலைப்பாட்டில் நிக்கிறாங்க கடைசி வரைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.